Hi friends, welcome to Vaisu's Vasantham. Sunday evening எடுத்த vlog தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். சண்டே ஈவினிங் ராகுகால நேரத்தில் பாலபிஷேகம் பண்ணுறதுக்காக நான் வரக்கூடிய டெம்பிள் தான் நாகேஸ்வரன் டெம்பிள். இங்கே சிவன் நாகேஸ்வரராகவும் அம்பாள் பெரிய நாயகி தாயாராகவும் இருக்கிறாங்க. இந்த கோயிலில் பஞ்சமி அன்னைக்கு வாராகி வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது நாகதோஷ ராகுகேது தோஷ பரிகார முதன்மை ஸ்தலமாக விளங்குது. ஒவ்வொரு வாரமும் ராகு கால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நான் இந்த கோயிலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால எனக்கும் சிவனுக்கும் நடுவில் ஒரு சின்ன பாண்டிங் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு வேளை என்னைக்காவது நான் லேட்டாக வந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னால் நான் மைண்டில் அவர்கிட்ட பேசிக்கிட்டே வருவேன். அப்பா இன்றைக்கி நான் அபிஷேகம் பார்க்கணும், எப்படியாவது என்னை பார்க்க வச்சிருன்னு சொல்லிடுவேன். அன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா, 2-3 பேர் பரிகாரத்துக்கு எக்ஸ்ட்ரா வந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும். இந்த 5க்கு நடக்கிறது ஒரு 5:10 அந்த மாதிரி நடக்கும். இந்த வாரம் என்ன ஆச்சுன்னா, சிவனுக்கு தண்ணியால் அபிஷேகம் பண்ணிட்டாங்க. நான் பால் ஊற்றி வைக்கிற ஒரு குடம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த குடத்தையும் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அடுத்ததாக பால் ஊற்ற போகிறாங்க. நான் வந்து அந்த நேரம் தான் உள்ளே போகிறேன். அதுக்கப்புறம் அவர் என்னை பார்த்துட்டு என்னோடய கையில் உள்ள பாட்டில் பால் வாங்கிட்டு போய் தனியாக ஒரு செம்பில் ஊற்றி அதை மட்டும் தனியாக அபிஷேகம் பண்ணியிருந்தார். எனக்கு பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி மெய் சிலிர்ப்பாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் அவரை காத்திருந்து நான் பாலபிஷேகம் பண்ணிட்டு வருவேன். இன்றைக்கி அவர் எனக்காக காத்திருந்து எங்கிட்டேருந்து பாலை வாங்கிக்கிட்டு அபிஷேகம் வாங்கிக்கிறாருன்னு நினைக்கும் போது ஒரு மெய் சிலிர்ப்பாக தான் இருந்துச்சு எனக்கு. இது வந்து ஒரு பாண்டிங்காக தான் இருக்குங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் தான். அதோட இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி இருக்கிறனால பைரவருக்கு நான் மாதுளை தீபம் ஏற்றி தான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தேன். மாதுளை தீபம் ஏற்றுறதுனால நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டியை அறவே ஒழிச்சு ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல வாழ்க்கையை, ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை, ஒரு நல்ல செல்வ நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறத நம்ம கண் கூட பார்க்க முடியும்.
லஞ்ச் டைம் வந்துருச்சு, வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போய் சாப்பிட போறேன். சாப்பிட்டு முடிச்சிட்டு தூங்க போறேன்.
Thank you for வாட்சிங்.